திடீர் சஸ்பெண்ட் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகம் முழுவதும் சார்பதிவாளர்கள் கருப்பு பேட்ச் அணிந்து பணியில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் போலி ஆவணங்களை பயன்படுத்தி பத்திரப்பதிவில் ஈடுபடுவோருக்கு சார்பதிவாளர்கள் உதவுவதாக புகார் எழுந்தது. இது தொடர்பான புகார்களின் அடிப்படையில் சார்பதிவாளர்கள் மீது பத்திரப்பதிவுத்துறை நடவடிக்கை எடுக்க துவங்கியுள்ளது. போலி பத்திரப்பதிவு புகார் அடிப்படையில் திருநெல்வேலி மேலப்பாளையம் பொறுப்பு சார்பதிவாளர் காட்டுராஜா, கடலூர் மண்டலம் வடலூர் பொறுப்பு சார்பதிவாளர் சுரேஷ் ஆகியோரை பதிவுத்துறை சஸ்பெண்ட் செய்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சார்பதிவாளர்கள் கருப்பு பேட்ச் அணிந்து பணிக்கு வந்தனர். சொத்து குவிப்பு வழக்கில் சென்னை ஊழல் தடுப்பு சட்ட சிறப்பு நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராவதில் இருந்து அமைச்சர் துரைமுருகனுக்கு விலக்கு அளித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறைந்தபட்ச ஓய்வூதியமாக ஆறாயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாய் வழங்க வலியுறுத்தி தமிழ்நாடு சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர்கள் சங்கம் சார்பில் சென்னையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. சிவானந்த சாலை அருகே நடந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அந்த சங்கத்தின் மாநில தலைவர் பழனிசாமி தலைமை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற ஓய்வூதியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் அதிகாரிகளை சந்தித்து மனு கொடுத்தனர். அப்போது சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர்களுக்கு குறைந்தபட்சம் ஓய்வூதியம் வழங்குவது தொடர்பாக வரும் முப்பதாம் தேதிக்குள் அரசு அறிவிப்பு வெளியாக உள்ளது என அதிகாரிகள் தெரிவித்தனர். அதை ஏற்றுக்கொண்ட சங்க நிர்வாகிகள் வரும் முப்பதாம் தேதிக்குள் அரசு அறிவிப்பு வெளியிடவில்லை என்றால் அக்டோபர் ஒன்றாம் தேதி மாநிலம் தழுவிய போராட்டத்தை நடத்துவோம் என்று தெரிவித்தனர். சென்னையில் நூற்று பதினேழு ஆண்டுகள் பழமையான எழும்பூர் ரயில் நிலையத்தை சுமார் தொள்ளாயிரம் கோடி ரூபாயில் நவீனமயமாக்குவதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. நாட்டின் பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவராக செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி சி பி ராதாகிருஷ்ணன் பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைக்கவுள்ளார். விஜய் முதலில் வெளியே வரட்டும் பார்க்கலாம் என்று அமைச்சர் துரைமுருகன் பேசியுள்ளார். நயினார் நாகேந்திரன் பாவம் பொது பதவிக்கு வந்து வேகமாக இருக்கிறார். அவர் சட்டசபையில் எப்படி செயல்படுகிறார் என எங்களுக்கு தெரியும் என்றும் துரைமுருகன் கூறியுள்ளார். ஆந்திராவில் செயற்கையாக உர தட்டுப்பாட்டை ஏற்படுத்தி அதன் மூலம் இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் வரை ஆளும் சந்திரபாபு நாயுடு அரசு ஊழல் செய்துள்ளது என்று அம்மாநில முன்னாள் முதலமைச்சரும் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் தலைவருமான ஜெகன்மோகன் ரெட்டி குற்றம் சாட்டியுள்ளார். மகளிர் உரிமை தொகையை இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்குவது தொடர்பான சாத்திய கூறுகளை ஆராய நிதித்துறைக்கு அரசு உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்றால் மகளிர் உரிமை தொகை இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வாக்குறுதி அளித்திருந்தார். இந்நிலையில் அரசும் அதை செயல்படுத்தும் மனநிலைக்கு வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்காக இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்குவது சாத்தியமா என்பது குறித்து ஆராய நிதித்துறைக்கு அரசு உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறை அதிகாரி கூறும்போது, இந்த பயனாளிகளுக்கு உரிமைத் தொகையை இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க எவ்வளவு தேவைப்படும், அதற்கான நிதி ஆதாரங்களை எப்படி உருவாக்குவது என நிதித்துறையிடம் அரசு பல கேள்விகளை கேட்டுள்ளது. சாதகமான அறிக்கை வந்தால் மகளிர் உரிமைத் தொகையை இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கும் திட்டத்தை அடுத்த ஆண்டு துவக்கத்தில் தமிழக அரசு செயல்படுத்த வாய்ப்புகள் உள்ளதாக கூறியுள்ளார். சபரிமலை பிரதான சன்னிதானத்தில் ஐயப்ப சுவாமி சன்னிதான வாயிலில் சுவாமியின் பாதுகாவலர்களான துவாரபாலகருக்கு அணிவிக்கப்பட்டிருந்த தங்க முலாம் பூசப்பட்ட செப்பு கவசங்களை அனுமதியில்லாமல் கழற்றியதற்காக கேரள உயர்நீதிமன்றம் அதிருப்தி தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் வாக்கு திருட்டு நடந்திருப்பது நிரூபணமாகி உள்ளது என்று காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதால் இந்தியா மற்றும் சீனாவுக்கு நூறு சதவீத வரி விதியுங்கள் என்று ஐரோப்பிய அதிகாரிகளுடன் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.